அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேனுங்க. என்னோடய சேனல் எதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஏக்கர் தோப்புங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டருங்க. உடுமலை மூணார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டர் வருங்க. தார் ரோட் பேஸ்லைங்க. 100% வாஸ்து முறைப்படி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஜல மூலையில் கிணறுங்க. ரோட் பேஸ் கிட்டத்தட்ட ஒரு 400 அடி வருங்க. இதில் ஒரு 4 ஏக்கர் வந்து பெரிய மரம்ங்க. 3 ஏக்கர் வந்து இப்போ பாலை வர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. மரமெல்லாம் எல்லாமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. மண் பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணுங்க. நல்ல காப்பு வந்து நல்லா பிடிக்குங்க இந்த மண்ணுக்கு. இந்த லேண்டுக்கு பிஏபி வாட்டர் சோர்ஸும் அவைலபிளாக இருக்குதுங்க. பிஏபி வந்து நல்லா பாயுங்க. இது திருமூர்த்திமலை டேம் வந்து வாட்டர் சப்ளை இருக்குதுங்க. இங்கே இந்த லேண்ட்லேருந்து திருமூர்த்திமலை டேம் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. இந்த கன்று மரமெல்லாம் எல்லாம் பாலை ஒரு ஸ்டேஜுக்கு வந்து சில மரங்கள்லாம் பாலையே விட்டாச்சுங்க, காய் வந்துருச்சுங்க. பெரிய மரம் 4 ஏக்கருங்க, சின்ன மரம் 3 ஏக்கருங்க. இது தோட்டம் மாதிரி 1 ஏக்கர் எம்டி லேண்ட் இருக்குதுங்க. அதை வேணாலும் வாங்கிக்கலாங்க. நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வந்துடுங்க. லேண்ட் தெற்கு பார்த்த சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த லேண்டு. மானுப்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம உடுமலை மூணார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.25 கிலோமீட்டர் வருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. எல்லா மரமுமே நாட்டு மரம், ஃபுல்லாகவே நாட்டு மரம் தான் போட்டிருக்காங்க. பெரிய மரமெல்லாம் நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ஃபென்சிங் மட்டும் பண்ணால் போதுங்க. ஃபென்சிங் மட்டும் இல்லாமல் இருக்குதுங்க. இதனுடைய ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 53 லட்சம் ரூபா கேட்குறாங்க. எல்லா மரம் இதே மாதிரி இருக்குங்க, நல்ல காப்பில் இருக்குங்க. இந்த வீடியோனுடைய கடைசியில் கிணத்து காமிக்கிறேங்க. எல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க.
உள்ள எல்லாமே கிணத்து மண் கொட்டி தடம் போட்டு வச்சுருக்காங்க. கரிசல் மண்ணுங்கிறதுனால உள்ளே போகிறதுக்கு மழை காலத்தில் சிரமமாக இருக்கும்னு எல்லாமே நீட்டாக தடம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மண்ணுக்கு தேங்காய் காப்பு வந்து நல்லா பிடிக்குங்க. வாழவாடி ஏரியா மாதிரியே நல்லா பிடிக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலையும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க இதுக்கு. அதனால் நல்லா வாட்டர் சோர்ஸ் அடிக்கடி மழை கிடைக்குங்க இந்த லேண்டுக்கு. எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குங்க. இன்னுமே கொஞ்சம் கூடுதலாக மெயின்டைன் பண்ணால் அருமையான காப்பு எடுக்கலாமுங்க இந்த மரத்தில். அதுபோக ஒரு போர் இருக்குதுங்க, அதில் சப் மோட்டார் போட்டிருக்காங்க. அதுவும் சப்போர்ட் பண்ணுங்க இந்த லேண்டுக்கு. பெரிய மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசு இருக்குங்க. சின்ன மரத்துக்கு ஒரு 3 வயசு ஆச்சுங்க. இன்னொரு 6 மாதம் போச்சுன்னா எல்லா மரமுமே ஈவனாக காப்புக்கு வந்துடுங்க. இதுதான் கிணறுங்க, தனி கிணறுங்க. நல்லா ஜல மூலையிலேயே இந்த கிணறு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா 100% வாஸ்து பிரகாரம் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. 4 ஏக்கர் பெரிய மரம், 3 ஏக்கர் சின்ன கன்று மரம்ங்க. 7 ஏக்கருங்க. பக்கத்தில் பாருங்க, இந்த லேண்டு வந்து காலியாக இருக்குதுங்க, 1 ஏக்கரு. இது வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இது வாங்கினா 8 ஏக்கர் ஆச்சுங்க. வேணுன்னா வாங்கிக்கலாம், வேண்டாட்டி விட்டுடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 90 80 70 72 73ங்க. நன்றி, வணக்கம்.